நம்ம மத் முத்திரை மருத்துவத்தில் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஞாபகத்தை அதிகப்படுத்துறதுக்கு குழந்தைகளுக்கு தேவையான தியானத்துக்கு உபயோகப்படக்கூடிய முத்திரை ஒன்று இருக்குது. அந்த முத்திரைக்கு பேர் வந்து அர்த்த ஞான முத்திரைன்னு பேர். அந்த அர்த்த ஞான முத்திரை எப்படி செய்யணும்னா, இந்த கட்டை விரலுடைய இந்த கோடு பகுதி இருக்கு இல்லையா, அந்த கோடு பகுதியில் உங்களுடைய ஆள்காட்டி விரல் வச்சிடணும். வச்சுட்டு மீதி மூணு விரலை நீட்டிக்கணும். இதுக்கு பேர் தான் அர்த்த ஞான முத்திரை. இந்த அர்த்த ஞான முத்திரையை நீங்கள் இப்படி பிடிச்சிட்டு அமைதியாக அவங்க தினந்தோறும் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தாங்கன்னா அவங்களுடைய படிக்கின்ற அந்த தன்மை வந்து அதிகமாகும். மேலும் அதை படிக்கும்போது தெளிவாக படிப்பதற்கான யோசனைகளும் அவங்களுக்கு நல்லா வரும். அது போக அவங்க படிக்கிற சப்ஜெக்டில் எது நமக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான வாய்ப்பும் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கு உபயோகப்படக்கூடியது தான் இந்த அர்த்த ஞான முத்திரை. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு நம்ம செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய நன்மையான விஷயத்தை ஆழமாக யோசித்து உணர்ந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த அர்த்த ஞான முத்திரைன்னு பேர். சரிங்களா? ஸோ இது நம்ம சின்முத்திரை ஞான முத்திரைன்னு சொல்லுவோம். அதில் இந்த இடத்துல இந்த கோட்டில் வைக்கிறதுக்கு பேர் தான் அர்த்த ஞான முத்திரை. ஸோ இந்த முத்திரை யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் எல்லாரும் வயசானவங்கலேருந்து எல்லாரும் பயன்படுத்தலாம். மேலும் குழந்தைகள் வந்து இதை பயன்படுத்தினாங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயம் வந்து கிடைக்க தொடங்கும். அதனால் நீங்கள் வேணால் பயன்படுத்தி நன்மை அடைஞ்சு பாருங்கள். எல்லோரும் நன்மை அடைஞ்சு நலமாக இருக்கிறதுக்கு இந்த முத்திரை மருத்துவ சேனலை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதில் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னா எது எதெல்லாம் நன்மையான விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக தெரிய தொடங்கும். நீங்கள் இது போன்ற முத்திரைகளை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.